பதவி ஏற்றுக்கிட்டு இருக்காங்க, வேற எதுவும் கிடையாது. இந்த சட்டத்தை குழி தோண்டி புதைக்கிற பிஜேபிக்கு அதை பத்தி காட்டுறதுக்காக தான் சட்ட புத்தகத்தை காமிச்சு காமிச்சு எல்லா எம்பிக்களும் இந்தியாவில் உள்ள இந்தியா கூட்டணி எம்பிக்கள்லாம் பதவி ஏற்றாங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த சட்டத்தை அம்பேத்கர் இயற்றிய சட்ட
மன்றத்திலே அம்பேத்கரை அம்பேத்கர் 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 என்று சொல்லுகிறீர்களே, நீங்கள் எதையாவது ஒரு சாமி பெயரை சொல்லியிருந்தாலாவது நீங்கள் முன்னேறி இருக்கலாம் என்று சொல்லுகிற அளவுக்கு அமித்ஷா
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை வன்கொடுமை சட்டத்தில் கைது செய். சமூக
சட்டப்பேரவை உறுப்பினர்களே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகரமன்ற தலைவர்களே, நகர கழக செயலாளர்களை, வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய கிளைக்கழக செயலாளர்
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய அமித்ஷாவை வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்.